இந்த கர்ம வினையை அழிக்கிறதுக்கு மாபெரும் இன்னொரு வழி இருக்கு. என்ன அப்படின்னா, வெறும் வயிற்றில் வேதாந்தத்திற்கு இடமில்லைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பசியோட இருக்கிறவங்கிட்ட உட்கார்ந்து எப்பேற்பட்ட ஞான உபதேசங்களை நீங்கள் கொடுத்தாலும் அது அவங்க காதுக்கு போகாது, ஏறாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. பசியோட இருக்கிறவங்களுக்கு சாப்பாடுன்னு கேட்டு வர்றவங்களுக்கு, ஏழையா இருக்கணும்னு தான் அவசியம் இல்லை, பணக்காரனா இருந்தாலும் பசி வரும், வருமா வராதா? கோடீஸ்வரனாக இருந்தாலும் பசி வருமா வராதா? சோ Pasithor Mugam Paar Paramporul Arul Kittum சாது சிதம்பர சுவாமிகள் சொல்றார். அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து அடுத்த ஜென்மத்தில் நல்ல பிறவி கிடைக்கணும், இல்லை பிறவி இல்லாத நிலைக்கு போகணுன்னாலும் நீங்க எங்க உங்களுடைய செல்வங்களை சேர்த்து வைக்கணும்னா பசித்தோர் வயிறு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனிதனுக்கு மட்டும் இல்லை, பசியோடு இருக்கக்கூடிய விலங்குகள், பறவைகள் யாருக்குமே தொடர்ந்து நீங்கள் சாப்பாடு கொடுத்து கொண்டே வரும்போது நினைச்சு பார்க்க முடியாத ஸ்பிரிச்சுவல் லெவல் நீங்க ரீச் பண்ணிடுவீங்க, அட்டைன் பண்ணிடுவீங்க. அன்னதானம் என்பது இருப்பதிலேயே மிக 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 உயர்ந்த செயல். அதனால தயவு செய்து ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கோ இல்லை 2 நாளைக்கு ஒருத்தருக்கோ இல்லை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அத்தனை பேருக்கு உங்கள் வீட்டில் உங்களுக்கு சமைக்கிறதோடு சேர்த்து பசியோடு இருக்கக்கூடிய ஒரு உயிர்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் சமைச்சு உங்கள் கையால் கொண்டு போய் நீங்கள் அன்னதானம் பண்ணணும். பண்ணிடலாமா? ஏன் பண்ணணும்? எந்த அளவுக்கு அன்னதானம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு கர்ம வினைகள் குறையும். அன்னமிட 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 மனிதன் வந்து போதும்னு சொல்லக்கூடிய விஷயம் இந்த உலகத்துல என்ன சொல்லுங்க பார்ப்போம். பணத்தை கொடுத்தா போதும்னு சொல்ல மாட்டான், நகையை கொடுத்தீங்கன்னா போதும்னு சொல்ல மாட்டான், சாப்பாடு போடுங்க என்ன சொல்லுவான்? போதும்னு சொல்லிடுவான். அப்போ போதும் என்று சொல்லக்கூடிய மாபெரும் ஆற்றல் அந்த உணவிற்கு உண்டு. அந்த உணவை நீங்கள் அன்னதானமாக தொடர்ந்து கொடுத்து கொண்டே வரும்போது நினைத்து பார்க்க முடியாத ஆற்றலை நீங்கள் பெறுவீர்கள். சாதாரண வார்த்தை இல்ல, சத்திய வாக்கு. நீ எந்த கோயிலுக்கும் போய் எந்த பூசாரிகிட்டையும் நீங்க ஆசீர்வாதம் பண்ண வேணாம். நீங்க அன்பா இருந்து பசிச்சவனுக்கு சோறு போட்டு அவன் முகத்துல நீங்க சந்தோஷத்தை பார்த்துட்டீங்கன்னா போதும். அதை விட உயர்ந்த ஜீவகாருண்யம் உலகத்திலேயே எதுவும் கிடையாது. அதனாலதான் நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷனோட டேக் லைனே feeding the hunger first, wisdom next. வயிற்று பசியை நீக்கி பின்பு ஞான பசியை போக்குவோம்ன்ற டேக் லைன் அதனால தான் வச்சிருக்கோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கைகளால் உங்க ஏரியால நீங்களே போய் அன்னதானம் பண்ணுங்க. முடியாதவங்க ஃபவுண்டேஷனுக்கு பணம் அனுப்பலாம். டெய்லி 300 பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம், அது நம்ம அப்புறம் பண்றது. ஆனா முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கைகளாலேயே அன்னதானம் செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு அன்னதானம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பீயிங்கா மாறிடுவீங்க. கர்ம வினைகள் அழியும், பாவங்கள் விலகும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் விலகி போகும், இருள் விலகி உங்களுக்குள் ஒளி எனக்கூடிய பிரகாசம் தானாகவே வெளிவரும். இதற்கு மிக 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 அவசியமான விஷயம் அன்னதானம்.
யார் என்ன சொன்னாலும், எந்த கிறுக்கு பையன் எந்த கேன பையன் சொன்னாலும் அன்னதானத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களால் எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளவு பேருக்கு தொடர்ந்து சாப்பாடு போட்டுக்கிட்டே வாங்க, சாப்பாடு போட்டுக்கிட்டே வாங்க. ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ 3 பேருக்கோ 10 பேருக்கோ 100 பேருக்கோ, வாரத்துக்கு ஒரு டைமோ இல்லை மாசத்துக்கு ஒரு டைமோ, உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யும் போது எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக நீங்கள் பெறுவீர்கள். சத்தியமான உண்மை, ஒளிவு மறைவு இல்லாம சொல்லி கொடுத்துட்டேன். தயவு செஞ்சு பண்ணுங்க அன்னதானம். எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. உயர்ந்த கட்ட நிலைக்கு போவீங்க. இப்ப காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேசிட்டு வந்த ஞாபகம் இருக்கா? மெயினான பாயிண்ட்ஸ்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா? நீங்க எழுதி வைக்கலனாலும் பரவாயில்ல. வாழ்க்கையில முக்கியமான ஒரு சூழ்நிலை என்று வரும்போது எனது உபதேசங்கள் உங்க வாழ்க்கையில டான்னு வந்து நிற்கும். அந்த உபதேசத்தை புடிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆகி அடுத்த கட்டம் போயிருவீங்க. காலையிலேருந்து இப்போ சாயந்தரம் வரைக்கும் என்ன தெரியுமா பேசியிருக்கேன்? 3 வார்த்தையை தான் மாற்றி மாற்றி பேசினேன். மூணே விஷயம் தான் என் கூட சேர்ந்து திருப்பி சொல்லணும். முதல்ல என்னன்னா கருணை. சொல்லுங்க, முதல்ல என்ன? கருணை. ரெண்டாவது என்னன்னா சரணாகதி. மூன்றாவது என்னன்னா தவம். அப்ப 3 மேட்டர் என்னென்ன சொல்லுங்க? கருணை, சரணாகதி, மூன்றாவது தான் தவம். முதல்ல எப்படி இருக்கணும்? கருணையோட இருக்கணும். எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல கருதணும். அந்த உயிர்களின் நலன் வேண்டி வாழணும். மூன்றாம் நபருக்காக நீங்கள் கண்ணீர் சிந்த கற்றுக்கொள்ள வேண்டும். சுயநலத்துக்காக சிந்துற கண்ணீர் வேற, இன்னொரு உயிருக்காக நீங்க சிந்தக்கூடிய கண்ணீர் வேற. ரெண்டுத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அழுது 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 அழுதே நீங்க இறைவன் ஆயிரலாம். கஷ்டத்தை நினைச்சு அழுகிறது இல்ல, பிற உயிர்களினுடைய கஷ்டத்தை நினைத்து அழுவது. There is much difference between selfishness and selflessness. செல்ஃபிஷ்னஸ்ல அழுகக்கூடாது. நீங்க எதுல அழுகணும்? செல்ஃப்லெஸ்னஸ்ல அழுகணும். செல்ஃப்லெஸ் அந்த அப்படின்னா என்ன? பிற உயிர்களின் நலன் கருதி நீங்கள் அழக்கூடிய அந்த விஷயம் உங்களை இறைநிலைக்கு உயர்த்தும். வள்ளலார் வந்து ரொம்ப தெளிவா எழுதுறார். என்ன எழுதுறாரு? ஏறாத நிலைமிசை என்னை ஏற்றிவிட்டது யாதெனில் தயவுங்கிறார். தயவுனா என்ன அர்த்தம்? கருணைன்னு அர்த்தம், அல்லது அன்புன்னு அர்த்தம். அப்ப எந்த அளவுக்கு நீங்கள் அன்பாக இருக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு இறைவனின் ராஜ்யத்தில் உங்களுக்கு இடம். நீங்கள் இறைவனாகவே மாறிவிடுவீர்கள். முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு போடுங்க, நீங்களும் போடுங்க, உங்களை சார்ந்தவர்களையும் சாப்பாடு போட வற்புறுத்துங்க. அவன் வாழ்க்கை சூப்பரா மாறிடும். சொன்னது புரிஞ்சுதா? கருணை, சரணாகதி, தவம், இது 3 தான் கோர் பாயிண்ட்ஸ். இந்த 3 கோர் பாயிண்ட்ஸையும் நீங்க மறந்துடவே கூடாது. இது மூணையும் நீங்க மறக்கலைன்னா வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் மறக்கவில்லை என்று அர்த்தம். கிளியர்? கருணை, சரணாகதி, தவம். இந்த கிளாஸை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வேற எந்த கிளாஸும் தேவையில்லை.
வேற ஏதாவது ஒரு வகுப்புக்கு போகணும், அங்கே போய் ஏதாவது அட்டன் பண்ணணும், இன்னும் வேற ஏதாவது ஒரு வகுப்புக்கு போகணும், அங்கே போய் அடுத்த கிளாஸ் பார்க்கணுன்றதுலாம் அவசியம் இல்லை. டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த டைம் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்போ வேணாலும் டிக்கெட் கொடுத்துருவாங்க. மேலே என்ன சொத்து சேர்த்து வச்சுருக்கீங்க? உங்கள் ஆன்ம லாபத்துக்கு உண்டான சொத்து என்ன சேர்த்து வச்சுருக்கீங்க? கருணையிலும் சரணாகதியிலும் அன்னதானத்திலும் நீங்கள் செய்யக்கூடிய தவத்திலும் தான் உங்களுடைய வாழ்க்கைக்குண்டான சொத்தை உங்களால் சேர்க்க முடியும். இல்லை என்றால் நிச்சயமாக சேர்க்கவே முடியாது. கிளியர்? நான் சொன்னது புரிஞ்சுதா? மறந்துடவே கூடாது. எந்த அளவுக்கு பிற உயிர்களின் நலன் கருதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களது பாவங்கள் அழிந்து புண்ணியங்களும் ஜீரோ பண்ணி இறைநிலைக்கு போயிருவீங்க. ஒரு புண்ணியம் பண்றீங்கன்னா அதை நான் தான் பண்றேன்ற அந்த கிரெடிட்ஸை மட்டும் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அந்த கிரெடிட்ஸை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த புண்ணிய பலனை அனுபவிப்பதற்காக மறுபடியும் ஏதோ ஒரு ராஜா வீட்டில் இல்லை ஒரு பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் பிள்ளையா பிறந்து சகல செல்வங்களையும் சுகபோகங்களையும் அனுபவிச்சு மறுபடியும் உயிர் விடுவீங்க. ஸோ பிறப்பு மற்றும் இறப்பின் சுழற்சியிலிருந்து தப்பிப்பதற்குண்டான மாபெரும் வழி என்ன அப்படின்னா இந்த கருணை, சரணாகதி, மூன்றாவது என்ன? தவம். மறந்துடவே கூடாது.